தனக்கு தானே ஒரு பெரிய அம்சமான குழியா தோண்டி உள்ள போய் ஜம்முன்னு படுத்துக்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் இப்ப ரீசெண்டா நடந்திருக்கு. முப்பத்தொன்பது வயசு இருக்குங்க ஜாக்கி ஜார்ஜ் அப்படிங்கிறவனுக்கு. அவன் ஒரு ஒன்பது வயசு குழந்தைய மிரட்டி மேரேஜுக்கு ஒத்துக்க வச்சிருக்கான். அதுவும் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி டிஸ்னிலேண்ட்ல மேரேஜ் அரேஞ்ச் பண்ணிருக்கான். இப்படிதாங்க சார் போய் லட்டு மாதிரி போலீஸ் மடியில உட்கார்ந்தது. இந்த குழந்தையோட அம்மாவும் இந்த மாப்பிள்ளையா இருந்த இந்த ஜாக்கி ஜார்ஜையும் தவிர வேற யாருமே ஒரிஜினல் கிடையாதுங்க. அந்த மேரேஜுக்கு வந்த முந்நூறு பேரும் டூப்ளிகேட். ஆனா அந்த முந்நூறு பேர்ல ஒருத்தனுக்கு கூட தெரியாது பிரைடு வந்து ஒரு குழந்தைன்னு. அதனால எப்போ அந்த பிரைடு வரதை பார்த்தாங்களோ உடனே போலீஸ்க்கு கால் பண்ணிட்டாங்க. மாப்பிள்ளை ஜாக்கி ஜார்ஜுக்கு பேக்ரவுண்ட்ல இன்னமும் இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டரி எல்லாம் இருக்குங்க. இவர் வந்து ஒரு பெடோஃபைல். பெடோஃபைல்னா என்னன்னு தெரியும்ல, பெண் குழந்தைங்களை மட்டும் பார்த்து அட்ராக்ட் ஆகுறது. இவன் ஒரு பிரிட்டிஷர். ஏற்கனவே யூகேல பதினஞ்சு வயசு பொண்ணுங்க ரெண்டு பேரும் அபியூஸ் பண்றதுக்காக ஜெயிலுக்கு போயிருக்கான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இதெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி இவன் பெரிய ஒரு ஹீரோ மாதிரியும் ஒரு நூறு சில்ட்ரனை வந்து இவனுக்கு ஃபேன்ஸா நடிக்க வச்சு ஒரு ஷோ பண்ணியிருக்கான். நான் கூட ஃபர்ஸ்ட் இந்த நியூஸை பார்க்கும்போது என்ன நினைச்சேன்னா, இந்த குழந்தைக்கு ஏதோ ஃபேரி பிரின்சஸ் மாதிரி அந்த சிண்ட்ரெல்லா, ஸ்லீப்பிங் பியூட்டி இதெல்லாம் பயங்கர ஆசை இருக்கும் போல. அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக தான் இவங்க அம்மா இந்த மாதிரி கஷ்டப்பட்டு காசு கொடுத்து இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க போல நான் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது, காசுக்காக ஒரு ஜெயில் கைதி கூட தன்னோட ஒன்பது வயசு குழந்தைய இந்த மாதிரி ஷூட்டுக்கு நடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. போலீஸ்க்கே ஒண்ணும் புரியலைங்க. ஜெயிலுக்குள்ள இருக்க வேண்டியவன் எப்படி இவ்வளவு தைரியமா வெளியே சுத்திட்டு இருக்கான்? ஒரு பெடோஃபைல் எப்படி சில்ட்ரன் கூடயே சுத்திட்டு இருக்கான்? சில்ட்ரனை ஏன் ஃபேனா நடிக்க வைக்கிறான்? இந்த கேஸ்ல போலீஸ்க்கே ஒண்ணும் புரியலைங்க. ஏற்கனவே பல கேஸ் வாங்கின ஒரு பெடோஃபைலு சில்ட்ரன் ஃபேன் இருக்கிற மாதிரி ஒரு ஷோட் பண்றான். அதுக்கப்புறம் எல்லாரையும் பெய்ட் கெஸ்ட்டை கூப்பிட்டு வச்சு ஒரு குழந்தையோட ஃபேக் வெட்டிங் அரேஞ்ச் பண்றான். எதுக்கு இந்த ஃபேக் வெட்டிங் பண்றான்? என்ன நடக்குது? எதுவுமே யாருக்கும் புரியலைங்க. அவனுக்கே என்ன நடக்குதுன்னு ஒழுங்கா சொல்ல தெரியலங்க.